வணக்கம் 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 அன்பு நண்பர்களே, உங்கள் அன்பிற்குரிய கேஜி சித்தார்த்த அபிமன்யு. இன்னைக்கு ஜூலை ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருக மச்சான் கிட்ட இருந்து எமக்கான உத்தரவு வந்ததை அடுத்து மச்சானை பார்க்கறதுக்காக கிளம்பியாச்சு. இன்னைக்கு ரொம்ப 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 சூப்பரான வந்து பார்த்தோன்னா ஆனி கிருத்திகை கிருத்திகை நன்னாள்ல முருகருக்கு வந்து பார்த்தோன்னா உகந்த இந்த கிருத்திகை நன்னாள்ல என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருக மச்சானை வந்து பார்த்தோன்னா பார்க்க போறது ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். காலையிலிருந்து அது இல்லாம நிறைய குட் நியூஸா வந்து பார்த்தோன்னா நடந்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கு. அங்கங்க இருந்தெல்லாம் எதிர்பாராத இடத்துல இருந்தெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஃபோன் வந்து பார்த்தோன்னா வரும். அந்த மாதிரி அந்த மாதிரி வந்துட்டே இருக்கு. அதனால ரொம்ப சந்தோஷங்கள் மற்றற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சியும் வந்து பார்த்தோன்னா கூட கட்டாயம் இந்த நொடிக்காக, இந்த நாளுக்காக, இந்த தருணத்துக்காக ரொம்ப நாட்களா வந்து ஏங்கிட்டு வந்து பார்த்தோன்னா இருந்தேன். இப்போ ஏற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்த அவருடைய அன்பிற்குரிய மருதமலை முருகமசானுக்கு கோடான கோடி நன்றிகள், கோடான கோடி நன்றிகள். என் மாமனுக்கும் கோடான கோடி நன்றிகள். ஆக்சுவலாக என்னன்னா ஒரு சம சூப்பரான ஒரு கதையோட வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப சூப்பரான வந்து பார்த்தோன்னா ஒரு கதை. எல்லாருமே உன்னிப்பா வந்து பார்த்தோன்னா கேளுங்க. இது எல்லாருக்கும் தேவைப்படும், உங்களுக்கு கட்டாயம் வந்து பார்த்தோன்னா தேவைப்படும். முடிஞ்ச குடும்பத்தோடு உட்காந்து பார்க்க முடியுமா அப்படின்றத வந்து பாருங்க. ஒரு ஒரு பெரிய மகாராஜா வந்து பார்த்தோன்னா இருந்தார். ஒரு பெரிய மகாராஜா என்னன்னா நிறைய வந்து நாடுகளுடைய வந்து ராஜா, இந்த நிறைய ராஜாக்கள்லாம் இருப்பாங்க. அந்த ராஜாக்களுடைய ராஜா சக்கரவர்த்தி அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. அவர் தான் வந்து பார்த்தோன்னா மகாராஜான்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. அவருக்கு கீழே எண்ணற்ற நாடுகள்லாம் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. அவருடைய ஆட்சி கட்டுப்பாட்டு கீழே வந்து பார்த்தோன்னா எண்ணற்ற நாடுகள் வந்து பார்த்தோன்னா இருக்கு. அந்த மகாராஜா வந்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய, அந்த பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் வந்து பார்த்தோன்னா ஒன்றா அசம்பிள் வந்து பார்த்தோன்னா பண்றாருங்களே. பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் ஒன்றா அசம்பிள் வந்து பார்த்தோன்னா பண்றாரு. பக்கத்து நாட்டு மக்கள் வந்து ஒன்றா அசம்பிள் ஆகிட்டு வந்து பார்த்தோன்னா வந்துட்டாங்க. ஐயோ ராஜா எதுக்கு எல்லா மக்களையும் ஒன்றா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு, ஏதாவது தண்டனை ஏதாவது கொடுக்க போறாரா? ஏன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா தண்டனை ஏதாவது கொடுக்கணும்னா மட்டும்தான் இப்படி ஒன்றா ஆர்கனைஸ் வந்து பார்த்தோன்னா பண்ணுவாங்களே. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எல்லாருமே ஒரு விதமான ஒரு பயம் வந்து பார்த்தோன்னா ஒரு பதற்றத்தோட வந்து கிளம்பி வந்து அரண்மனை வாசல்ல வந்து வராங்களே. ஒவ்வொருத்தரும் இதே மாதிரி கிளம்பி வந்து பார்த்தோன்னா வராங்க. பயம் வந்து பார்த்தோன்னா எல்லாரும் குடும்பத்தோட வந்து பார்த்தோன்னா வரணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய உத்தரவு, மகாராஜா உத்தரவாச்சு. அது மீற வந்து பார்த்தோன்னா முடியுமா? அதனால ஒவ்வொருத்தரும் கிளம்பி வந்து பார்த்தோன்னா வந்துட்டே இருக்காங்க. எல்லாரும் வந்த உடனே அங்க இருக்கக்கூடிய வேலையாட்கள் வந்து எல்லாரும் ஒன்று ஆர்கனைஸ் வந்து பார்த்தோன்னா பண்ணியாச்சு. ஆர்கனைஸ் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு அமைச்சரையில் இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர் கிட்ட ஒரு பெரிய நோட்டு புக்கு வந்து பார்த்தோன்னா இருக்கு. அந்த நோட்டு புக்கில் ஒவ்வொருத்தருடைய பேரா வந்து பார்த்தோன்னா நான் படிப்பேன். அது அமைச்சர் சொல்றாரு, நான் இந்த புக்ல இருக்கக்கூடிய இந்த நோட்டு புக்ல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய பேரா வந்து பார்த்தோன்னா சொல்லுவேன். அவங்க எல்லாரும் குடும்பத்தோட அந்த பக்கம் தள்ளி நிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இவங்க எல்லாருக்கும் இன்னும் பயம் பதட்டம் வந்து அதிகமாகி போச்சு. ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயம் பதட்டம் வந்து பார்த்தோன்னா எல்லாருக்கும் அதிகமாகி போச்சு. உடனே வந்து ஐயோ கடவுளே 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 என் பேர் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேண்டாத தெய்வத்தை எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா வேண்டாங்களே. ஐயோ கடவுளே என் பேரை சொல்லிடக்கூடாது, ஐயோ கடவுளே என் குடும்பத்தோட பேர் வந்துடும், எங்க அப்பா பேர் வந்துடக்கூடாது, எங்க அம்மா பேர் வந்துடக்கூடாது, எங்க தாத்தா பேர் வந்துடக்கூடாது, எங்க சித்தி பேர் வந்துடக்கூடாது, என் பொண்ணு பேர் என் பையன் பேர் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் மனசுக்குள்ளேயே வந்து பார்த்தோன்னா அந்த வேர்த்து வெள வெளுத்து வந்து வேண்டிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்காங்களா. அதே மாதிரி எடுத்த உடனே வந்து ஒவ்வொரு பேரா வந்து பார்த்தோன்னா சொல்றாரு. குப்புசாமி வந்து பார்த்தோன்னா வாங்க, ராமசாமி வந்து பார்த்தோன்னா வாங்க, ரங்கசாமி வந்து பார்த்தோன்னா வாங்க, வெங்கடேசன் வந்து பார்த்தோன்னா வந்து பார்த்தோன்னா வாங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா அவரு வந்து பார்த்தோன்னா வாங்க, இவரு வந்து பார்த்தோன்னா வாங்க, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ராஜேஸ்வரி வந்து பார்த்தோன்னா வாங்க, அமுதா வந்து பார்த்தோன்னா வாங்க, இல்லை இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா சுமதி வந்து பார்த்தோன்னா வாங்க, இல்லை இங்க சுமித்ரா வந்து பார்த்தோன்னா வாங்க, இல்லை இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா அம்பிகா வந்து பார்த்தோன்னா வாங்க, அங்காள பரமேஸ்வரி வந்து பார்த்தோன்னா வாங்க, இல்லை இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா இவங்க ஒவ்வொருத்தரா வந்து பெயரை சொல்லிட்டே வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டே வந்து பார்த்தோன்னா வர்றாரு. இவங்க அவங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்தவித ஜாதியும் பார்க்கல, எந்தவித மதமும் வந்து பார்த்தோன்னா பார்க்கவே இல்லை. ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு குடும்பத்தையும் தனித்தனியா வந்து பார்த்தோன்னா கூப்பிடுறாரு. இது சும்மா ஒரு ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்காக வந்து பார்த்தோன்னா சொல்ற நேமு. அதனால உடனே வந்து பார்த்தோன்னா சார் எங்க பேர்லாம் விட்டு போச்சுன்னு, உங்க பேர்லாம் விடுறதுக்கு அது மினிஸ்டருடைய புக்கில் இருக்கிற வந்து பார்த்தோன்னா பேர், அதுக்காக வந்து பார்த்தோன்னா சொல்றேன். கதையை நல்லா உன்னிப்பா கவனிங்க. ஸோ அப்போ ஒவ்வொரு பேரா சொல்றாரு. அவங்க எல்லாம் குடும்பத்தோட குடும்பத்தோட தனித்தனி தனித்தனியா போய் நிக்கிறாங்க. பயம் அதிகமாயிடுச்சு, பதற்றம் வந்து பார்த்தோன்னா அதிகமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா அந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் வீரர்கள் எல்லாமே வேலையாட்கள்ல இருந்து வீரர்கள் வந்து பார்த்தோன்னா இருந்து எல்லாரும் அவங்கள சுத்தி வந்து பார்த்தோன்னா நிக்கிறாங்களே. ஐ மீன் வந்து பார்த்தோன்னா ஒரு அரெஸ்ட் பண்ற மாதிரி வந்து சம்திங் வந்து நிக்கிறாங்க. இன்னும் வந்து பார்த்தோன்னா முடிஞ்சு போச்சு, எல்லாருக்கும் கன்ஃபார்ம் ஆகி போச்சு. ரைட்டு, இன்னைக்கு நமக்கு பாலு தான், இன்னைக்கு நமக்கு சங்கு தான், போச்சுரா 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 அப்படின்ற மாதிரி அப்படி ஃபீல் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா நிக்கிறாங்க. இதுல பேர் வராதவங்க எல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரே சந்தோஷம், போடா கடவுள் இருக்கான்டா குமாரு, கடவுள் இருக்கான் பாத்தியா, டேய் நீங்களாம் என்ன பண்ணீங்க தெரியுதா, நான் எல்லாம் பாத்தியா நல்லா நல்லா இருக்கும் பாத்தியா, கடவுள் இருந்து தானே எங்களை வச்சிருக்கா பாத்தியா, எங்கெல்லாம் ஆயில் கட்டி பார்த்தா அது பார்த்தேன் இதை பார்த்தேன்னு சொல்லிட்டு இந்த நேம் லிஸ்ட்ல வராதவங்க எல்லாம் ஒரே கொண்டாட்டம் சந்தோஷம் குத்தாட்டம் போடுறாங்க வேற. அந்த சிரிப்பு அந்த சந்தோஷத்துல அதை சொல்ல முடியாத அளவுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு சந்தோஷமே, அந்த அளவுக்கு அவ்வளோ ஹாப்பினஸ், அவ்வளோ வந்து பார்த்தோன்னா சந்தோஷம். ஆனா அந்த லிஸ்ட்ல பேர் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய பயம், பெரிய பதட்டம் வந்து பார்த்தோன்னா என்ன ஆக போதோ ஏதாக போதோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பங்களும் வந்து பார்த்தோன்னா கூட. உடனே மகாராஜா வந்து பார்த்தோன்னா வராரு. மகாராஜா வந்து பார்த்தோன்னா வந்துட்டு ஒவ்வொருத்தருடைய பேரா வந்து பார்த்தோன்னா படிக்க சொல்றாங்க. அந்த லிஸ்ட் படி ஒவ்வொருத்தருடைய பேரா படிக்க சொல்றாங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் எக்ஸ்ஆர்ஒய் ஏதோ ஒரு பேர் வந்து பார்த்தோன்னா இருக்கு. அந்த பேரை படிச்ச உடனே வந்து பார்த்தோன்னா முன்னால வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. உடனே வீரர்களும் எல்லாரும் சேர்ந்து அவங்கள அப்படியே ஷோல்டர் பிடிச்சி வந்து பார்த்தோன்னா தூக்கிட்டு போயிட்டு ராஜாக்கு முன்னால வந்து நிப்பாட்ட வந்து பார்த்தோன்னா வைக்கிறாங்க. உடனே ராஜா என்ன பண்றாரு, அவருடைய வேலையாட்கள் கிட்ட ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா காதுல சொல்றாரு. சொன்ன உடனே இவங்களுக்கு இன்னும் பயம் அதிகமாகி போச்சு. போச்சுரா, ஒண்ணு நாடு கடத்த போறாங்க, இல்ல வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல போறாங்க, முடிஞ்சு போச்சு, மரண தண்டனை நம்மளுக்கு நிறைவேற போகுதுன்ற இன்னும் பயம் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வந்து பார்த்தோன்னா போயிடுச்சு. உடனே அந்த வேலையாட்கள் வந்து ஒரு பெரிய தாம்பூல தட்டுல சில விஷயங்களை வச்சுட்டு அதை க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டு வந்து பார்த்தோன்னா வராங்க. ஓ, ஒருவேளை ஸ்பெஷலா நமக்குன்னு ஏதாவது மேக் பண்ண வாளை வச்சு நம்மளை வெட்ட போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர்களுக்கு, அந்த லிஸ்ட்ல இருந்த நபர்களுக்கு பயம். அது இல்லாமல் அந்த ஸ்டேஜுக்கு வந்த அந்த நபர்களுக்கு இன்னும் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா பயமே. அப்போ மேலே இருக்கிற அந்த கிஃப்ட் துணி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அது ஓப்பன் பண்ண உடனே அதுக்குள்ள நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வைரம், வைடூரியங்கள், மரகதம், நவரத்தனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிலத்தோடைய டாக்குமெண்ட்ல இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இவங்களுக்கு ஒரே ஷாக் வேற. யா ஒரே வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் வேற. ஒருவேளை நம்மளை கொண்டுட்டு வந்து நம்ம ஃபேமிலிக்கு ஏதாவது கொடுக்க போறாரா அப்படின்ற மாதிரி சம்திங் ஏதோ ஒரு வந்து அவங்களுக்குள்ள ஒரு தாட்டு. உடனே ராஜா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகாராஜா கூப்பிட்டு சொல்றாரு, இந்தாங்க இது எல்லாமே உங்களுக்கு தான், இன்னிலிருந்து நீங்க அரசவை விருந்தினர், நீங்க எப்ப வேணாலும் வந்து பார்த்தோன்னா எங்களுடைய அரண்மனைக்கு வந்து பார்த்தோன்னா வரலாம். அரண்மனை வளாகத்திலே உங்களுக்குன்னு வந்து பார்த்தோன்னா ஒரு மாளிகை வந்து பார்த்தோன்னா கட்டி வச்சாச்சு. உங்களுக்குன்னு வந்து பார்த்தோன்னா இந்தாங்க ஒரு ஆயிரம் ஏக்கர், இந்தாங்க ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர், இல்லை வந்து பார்த்தோன்னா இந்த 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 குறுநில மன்னனா வந்து பார்த்தோன்னா இருங்க, இந்த நாட்டுக்கு நீங்க ராஜாவை வந்து பார்த்தோன்னா இருங்க, இல்லை ராணியா வந்து பார்த்தோன்னா இருங்க, இல்லை இளவரசியா இருங்க, இல்லை இளவரசனா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து பார்த்தோன்னா சொல்றாரு. இந்த சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு தான், இந்த குதிரை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான், உங்களுக்கு தனியாக பாதுகாப்பு படைகள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு Z ஒரு மகாராஜாக்கு என்ன வாழ்க்கை கிடைச்சிருக்கோ அந்த வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது இவங்க எல்லாருக்கும் ஷாக்கு. என்னடா அது ஒண்ணுமே புரியலையே, என்ன நடக்குது, நம்ம என்ன பண்ணோம், அந்த அளவுக்கு என்ன பண்ணோம், ஒருவேளை ராஜாக்கு ஏதாவது கிறுக்கு ஏதாவது பிடிச்சி போச்சா, ஒருவேளை ஏதாவது மண்டை ஏதாவது குழம்பி போச்சா, அதனால இப்படி பண்றாரு, இவர் இப்படிலாம் பண்ண மாட்டாரு, அது இவ்வளோலாம் அள்ளி கொடுக்குறாரு, என்ன ஏதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வந்து பார்த்தோன்னா பதற்றம், பயம், இது சந்தோஷப்படுறதா என்ன பண்றதுன்னே தெரியவே இல்லை. அப்பதான் வந்து ராஜா ஒவ்வொருத்தர்கிட்டயும் சொல்றாரு, நீங்களா வந்து பார்த்தோன்னா சாப்பாட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், சாப்பாட்டு கஷ்டப்பட்டு இருக்கலாம், இல்ல சொந்தமா வீடு இல்லாம இருக்கலாம், இல்ல சொந்தமா நிலபுலங்கள் வந்து பார்த்தோன்னா இல்லாம வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், இல்ல உங்க மகளை கட்டி கொடுக்க முடியாம இருக்கலாம், இல்ல உங்க மகனுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு தொழில் அமைச்சு கொடுக்க முடியாம வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், இல்ல உங்க மகனுக்கு ஒரு திருமணம் பண்ணாம வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், இல்ல நீங்கள் கடனாளியா இருக்கலாம், இல்ல நீங்கள் நோயாளியா வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், எக்ஸ்ஆர்ஒய் நீங்க என்ன வேணாலும் வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். ஆனால் இதற்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுடைய குடும்பத்துடைய பாரத்தை எல்லாமே வந்து பார்த்தோன்னா இங்கே இறக்கி வச்சிருங்க. எல்லாத்துக்கும் சொல்யூஷன் வந்து பார்த்தோன்னா கிடைக்க போகுது. எனக்கு யார் வந்து பார்த்தோன்னா எந்த வைத்தியர் மருத்துவம் பார்ப்பாரோ அந்த வைத்தியரை வச்சுதான் உங்களுக்கும் மருத்துவம் வந்து பார்த்தோன்னா பார்க்க போறீங்களே, எல்லாருமே தயாரா இருங்கன்னு வந்து சொல்லும் போது ஒரே சந்தோஷம் வரும். இவங்களுக்கு எல்லாம் ஒரே கத்தி கூப்பாடு போட்டு ரொம்ப சந்தோஷம். இந்த லிஸ்டில் வராத பயப்புள்ளிங்களும் இப்பதான் வயிறு வந்து பார்த்தீங்கன்னா எரியுதா, ஐயோ ஐயோ வடை போச்சாடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இவங்க குத்தாட்டம் போடுறாங்க, கடவுள் இருக்கான் குமாரு, கடவுள் இருக்கான் குமாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த லிஸ்ட்ல வந்தவங்களாம் சந்தோஷப்படுறாங்க. அவங்க முகத்தை வந்து பார்த்தோன்னா பார்க்கணுமே, அடடடடடா இந்த தேனாம்பேட்டை ஓனா மாதிரி வந்து பார்த்தோன்னா சுத்தமா சுருங்கி வந்து பார்த்தோன்னா போச்சுங்க, அவ்வளோ ஃபீலிங்கு. ஏன்டா இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா எக்ஸ்பிளைன் பண்றாரு.
இந்த மகாராஜா சொல்றாரு, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு வந்து பார்த்தோன்னா பையன், அந்த ஒரு பையன் இர இளவரசனை நான் முடிசூட வந்து பார்த்தோன்னா சொன்னேன். அவன் என்ன வந்து பார்த்தோன்னா சொன்னான்னா, நான் ஒரு வருஷம் வந்து பார்த்தோன்னா நாட்டு மக்களோடைய மக்களா போயிட்டு வந்து பார்த்தோன்னா பழகிட்டு வரேன். அப்படி பழகிட்டு வந்து பார்த்தோன்னா வந்து நாட்டு மக்களுடைய அந்த பல்ஸ், அவங்களுடைய ஏக்கங்கள் என்ன, அவங்களுடைய நிறை குறைகள் வந்து பார்த்தோன்னா என்ன என்ன ஏதுன்னு முழுசா தெரிஞ்சுட்டு வந்து அதுக்கப்புறம் நான் இளவரசனா வந்து பார்த்தோன்னா ஆயிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஆனா ராஜாவுக்கு விருப்பமே கிடையாது. இருந்தாலும் மகனுடைய ஆசை நிறைவேற்றி வைக்கணும்னு சொல்லிட்டு இவன் நாட்டுல இருந்தா தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு பக்கத்து நாட்டுல வந்து பார்த்தோன்னா போய் வந்து பக்கத்து நாட்டுல யார் என்னன்னு கூட தெரியவே தெரியாது. ஸோ அப்போ அங்கே போகும்போது ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு அவனுக்கு சின்ன சின்ன வேலை கொடுக்கறது, மூட்டை தூக்குறது வந்து பார்த்தோன்னா அந்த வேலை கொடுக்கறது, இல்லை வந்து பார்த்தோன்னா படுக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா இடம் வந்து திணையில வந்து பார்த்தோன்னா கொடுக்கறது, இல்லை வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு துணி வாங்கி கொடு- ஏன்னா ராஜா கிடையாது, இளவரசன் கிடையாது, எந்த வித அடையாளமும் இல்லாமல் ஒரு காமன் மேனாக தான் வந்து பார்த்தோன்னா போயிருக்கானு. ஸோ அதனால வந்து அவனுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா யார் யாரெல்லாம் வந்து பண்ணி கொடுக்குறாங்களோ யார் யாரெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்களோ அதை ஒரு ஒற்றனை வச்சு வந்து பார்த்தோன்னா ராஜா வாட்ச் பண்ணிட்டே வந்து பார்த்தோன்னா இருந்தாருங்களே. ஓ, இவர் வந்து பார்த்தோன்னா என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்துருக்காரு, இவர் என் பிள்ளைக்கு வேலை கொடுத்துருக்காரு, இவர் என் பிள்ளைக்கு சம்பளம் கொடுத்துருக்காரு, இவர் என் பிள்ளைக்கு உதவி வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்காரு, இவர் என் பிள்ளைய வந்து பார்த்தோன்னா இங்கே கூட்டு போய் வந்து பார்த்தோன்னா இருக்காரு, இவர் என் பிள்ளைக்கு வந்து பார்த்தோன்னா இதை இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு, இவர் என் பிள்ளைக்கு வைத்தியம் வந்து பார்த்தோன்னா பார்த்துருக்காரு, இவர் என் பிள்ளைக்கு இதை பண்ணி சம்திங் இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்களா வந்து பார்த்தோன்னா எல்லாத்தையும் நோட் பண்ணி நோட் பண்ணி அந்த நோட்டு தான் வந்து பார்த்தோன்னா அது நீங்க எல்லாருமே எந்த வித பிரதிபலனும் பார்க்காம என்னுடைய வந்து பார்த்தோன்னா ஒற்றை மகன் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தோட வந்து பார்த்தோன்னா முடிசூடா இளவரசனுக்கு நீங்க எந்த வித பாகுபாடும் பார்க்காம எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம இவ்வளோ பெரிய உதவிகள்லாம் வந்து பார்த்தோன்னா பண்ணுங்க, அதனாலதான் உங்களுக்கு இது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது இவங்க எல்லாருக்கும் ஆனந்த கண்ணீர். ஏன்னா அவங்களாம் எந்த வித எதிர்பார்ப்புகளுமே இல்லாம தான் பண்ணாங்க. இப்பதான் இந்த லிஸ்ட்ல வராதவங்கெல்லாம் ஒரே வந்து ஷாக்கு, அடடாச்சா பேசாம நம்ம பண்ணிருக்கலாமோ, பேசாம நம்ம பண்ணிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு லிஸ்ட் ஒன்று வாசிக்கிறாரு. அந்த லிஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம், இவெல்லாம் என் பையனுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தவன், இவெல்லாம் என் பையனுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு வந்து பார்த்தனா இருந்தவன், என் பையனுடைய வந்து பார்த்தனா என் பையனுடைய மன உளைச்சலுக்கு வந்து பார்த்தோன்னா காரணமானவன், இவங்கெல்லாம் தூக்கி வந்து பார்த்தோன்னா சிறை தண்டனை கொடுங்க, அவங்கவுங்க என்னென்ன பண்ணாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பனிஷ்மெண்ட் கொடுங்க, இல்லை நாடு கடத்துங்க, அந்த மாதிரி பல விஷயங்களை வந்து பார்த்தோன்னா வந்து பண்ணாரு. ஸோ இந்த கதை மூலயமா என்ன புரிய வந்து பார்த்தோன்னா வருது அப்படின்றத நல்லா யோசிங்க, நல்லாவே வந்து பார்த்தோன்னா புரியும். இதே மாதிரி தான் இறை தூதர்களும் சரி இறைவனும் சரி. இப்போ அந்த மகாராஜா கேரக்டர்ல இறைவனை வந்து பார்த்தீங்கன்னா பொருத்திங்க, அந்த மகாராஜாவோட பையன் கேரக்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா இறை தூதர்களை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்க. இறைவன் இறைவன் அவனுடைய வேலைகளை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய நிறைய இறை தூதர்களை வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் எந்த வித அடையாளமும் இல்லாம வந்து பார்த்தோன்னா அம்சம் வந்து பார்த்தோன்னா வச்சிருக்கேன் இந்த லோகத்துக்கு. அப்படி வந்து பார்த்தோன்னா வந்தவங்க எல்லாருக்கும் யார் யாரெல்லாம் ஏதோ ஒரு விதத்துல உதவிகரமா வந்து பார்த்தோன்னா இருந்தாங்களோ அவங்களுக்கும் அந்த பூர்வ ஜென்மத்துக்கும் ஒரு பெரிய தொடர்பு வந்து பார்த்தோன்னா இருக்கு. அதே மாதிரி யார் யாரெல்லாம் வந்து பார்த்தோன்னா உதவிகரமா வந்து பார்த்தோன்னா இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்கும் ஏகல இறைவன் இந்த மகாராஜா கொடுத்த மாதிரி, அந்த மகா சக்கரவர்த்தி கொடுத்த வந்து பார்த்தோன்னா மாதிரி ஏகல இறைவன் என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான் என் அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சான், கற்பக விநாயக மச்சான், என்னுடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சியில வந்து பார்த்தோன்னா இருந்த எல்லாருமே யார் யாரெல்லாம் அந்த இறை தூதர்களுக்கு வந்து பார்த்தோன்னா உதவிகரமா இருந்தாங்களோ, எந்தவித பிரதிபலனும் பார்க்காம உதவிகரமா இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்கும் எல்லாவற்றையும் கொடுப்பதற்கு தயாராகிட்டான். எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு தயாரா வந்து பார்த்தோன்னா ஆயிட்டானு. அதுக்கான வேலைகள் எல்லாமே நடந்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கும். சரி, இப்ப யார் யாரெல்லாம் வந்து பார்த்தோன்னா இறை தூதர்? ஒரு காலகட்டத்தில் அருணகிரிநாதர் வந்து பார்த்தோன்னா இருந்தார். அருணகிரிநாதர் தாத்தா வந்து பார்த்தோன்னா இருந்தாரு. அதுக்கப்புறம் பாம்பன் சுவாமி தாத்தாக்கள் வந்து பார்த்தோன்னா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பதினெட்டு சித்தர்கள் தாத்தா இருந்தாங்க. பாம்பாடி சித்தர்ல இருந்து கோரக்க சித்தர்கள் வந்து அவங்க வந்து பார்த்தோன்னா இருந்தாங்க. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இவர் விவேகானந்த சுவாமி விவேகானந்தர் வந்து பார்த்தோன்னா இருந்தாரு. காளிதாசர் இருந்தாரு. பிளஸ் வந்து பார்த்தோன்னா இவர் நம்மளுடைய ரமண மகரிஷி வந்து பார்த்தோன்னா வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இறை தூதர்கள். இந்த இறை தூதர்கள் யாரும் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு செல்வந்த குடும்பத்தெல்லாம் பிறக்கவே இல்லை. ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துல வந்து பார்த்தோன்னா பிறந்து ஆன்மீகத்தால வந்து பார்த்தோன்னா ஈர்க்கப்பட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா விட்டுட்டு இறைவன் என்ன சொன்னானோ அந்த வேலையை மட்டுமே பர்ஃபெக்டா அவங்களுடைய காலம் முழுக்க வந்து பார்த்தோன்னா செஞ்சாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எப்படி ஒரு ஞானம் வந்து பார்த்தோன்னா கிடைச்சிச்சோ அதே மாதிரி இந்த காலகட்டத்திலையும் இறை தூதர்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. உங்களோடு உங்களோடு உங்களுடைய கண் பார்வையில படும்படியும், இல்லை நீங்க பேசும்படியும், இல்லை நீங்க தொட்டு பார்க்கும் வந்து பார்த்தோன்னா படியும், இல்ல அவங்களுடைய குரலை கேட்கும் வந்து பார்த்தோன்னா படியும், இல்ல அவங்களுடைய கண்களை பார்க்கும் வந்து பார்த்தோன்னா படியும் இறை தூதர்கள் வாழ்ந்துட்டு தான் வந்து இருக்காங்க. அப்பேற்பட்ட இறை தூதர்களுக்கு யாரெல்லாம் உதவிகரமா வந்து பார்த்தோன்னா இருந்தாங்களோ, எந்தவித பிரதிபலனும் பார்க்காம உதவிகரமா இருந்தாங்களோ அவர்களுக்கு எல்லாருக்கும் என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானும் என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருக மச்சானும் அள்ளி கொடுப்பதற்கு தயாராகிட்டான். லிஸ்ட்டை ரெடி பண்ணி வந்து பார்த்தோன்னா வச்சுட்டான். அதே மாதிரி யாரெல்லாம் குடைச்சல் கொடுத்தவாங்க குடைச்சல் கொடுத்துருப்பாங்கன்னு ஒரு லிஸ்ட் ஒன்று இருக்குல்ல, அவர்களையும் வச்சு செய்வதற்கு தேவையான லிஸ்ட்டையும் ரெடி பண்ணி வந்து பார்த்தோன்னா வச்சாச்சு. ஸோ நான் என்ன சொல்றேன் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். ரெண்டு லிஸ்ட்ல இருக்கவங்களுக்கும் வாழ்த்துக்கள். முதல் லிஸ்ட்ல இருக்கவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். ரெண்டாவது லிஸ்ட்ல இருக்கவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்கள். இனிமேலாவது திருந்துங்க. இனிமேலாவது எல்லாருமே இறைவனுடைய படைப்பாளிகள். இறைவன் எதற்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோகத்துல படைக்க அமிச்சு வந்து பார்த்தீங்கன்னா படைச்சு வந்து பார்த்தீங்கன்னா அமிச்சு வச்சிருக்கானோ அந்த வேலைகளை எல்லாருமே வந்து பார்த்தோன்னா பார்க்கணும். சும்மா ஏதோ வந்து பார்த்தோன்னா நம்மளும் வாழ்றோம் அப்படின்ற ஒரு பேருக்கு வந்து பார்த்தோன்னா வாழாம இறை தூதர்களுக்கு வந்து பார்த்தோன்னா உதவிகரமா வந்து பார்த்தோன்னா இருங்க. இறை தூதர்களுக்கு உதவிகரமா வந்து பார்த்தோன்னா இருக்கும்போது மேலே போனதுக்கு அப்புறம் சொர்க்கம் கிடையாது, வாழும் போதே ஒரு சொர்க்கம் வந்து பார்த்தோன்னா உருவாகும். ஆன்மீகமே செழிக்கட்டும், ஆன்மீகமே ஓங்கட்டும், முருகப்பெருமானுடைய ஆட்சி அமையட்டும், முருகப்பெருமானுடைய அவதாரங்கள் வெளிப்படட்டும், கிருஷ்ண பரமாத்மாவுடைய அவதாரமும் வெளிப்படட்டும், கல்கியை ஆளட்டும், நல்லதே நடக்கட்டும். சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் முருகா. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டோருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் முருகா. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம். தேசமும் தெய்வீகமும் எமது இரண்டு கண்கள். நன்றிகள்.